இந்த புறா நான் சேலுக்கு இல்லை, சும்மா ஒரு வீடியோ மட்டும் போகிற சேலுக்கு இல்லை. இப்போ தான் நான் இது ரெண்டில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இது ரெண்டில் எது மேல் எது ஃபீமேல், இது ஃபீமேலு, இது மேலே மேல் மேலே ஃபீமேல். இது ஒருவேளை இதுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். இது ரெண்டுமே ஃபீமேலாக இருந்தால் நான் மட்டும் அது ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். ஸோ இது வந்து நான் இப்போ தான் கொட்டி வச்சுருக்கேன். இது வேறு பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். பாப்போம், முட்டை கண்டிப்பாக சொல்கிறேன். இது விற்கிறதுக்கு இல்லை, ஓகேவா நண்பர்களே? இது நீங்கள் விற்கிறதுக்கு இல்லை, இது விற்ப சோக்கு மட்டும்தான், ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோமர் கிராஸ் பாருங்கள், எங்கே நிற்கிதுன்னு பாருங்கள். ஆக்சுவலி இதுக்கு வந்து சளி, உடம்பு முடியலை, இதுக்கு சளி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது இன்னும் க்யூர் ஆகல, அப்படி தான் இருக்குது. இது வந்து சேல் யாராச்சும் கேட்டால் சொல்லுங்கள், இந்த ஹோமர் புறா கிராஸ் வந்து சேல் தான். ஏன்னா சளி இருக்குது, ஆனால் நீங்கள் தான் வந்து குணப்படுத்துகிற மாதிரி இருக்கும். என்ன ப்ரோ அப்படி சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு குணப்படுத்த தெரியாது, அதனால் விற்கிறேன். உங்கள் என்னால் முடியும், நான் வளர்க்க எனக்கு வளர்க்க தெரியும், வளர்க்க தெரியுங்கிற மட்டும், நான் சளி இருந்தால் நான் வந்து மருந்து கொடுத்து நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் விருப்பம் இருந்தால் வாங்கிக்கோங்க. பீஸ் இரநூத்தம்பது ரூபா வரும். ஹோமர் கிராஸு சாதா புறா பீஸ் இரநூத்தம்பது ரூபா வரும், சரியா? அதே மாதிரி இதுவும் சேலுக்கு தான். இது வந்து ஏற்கனவே போட்டிருப்பேன் சாதா மேலு, இதுவும் பீஸ் இரநூத்த இரநூறுவா வரும், சாதா மேல், ஓகேவா? இது வந்து பீஸ் இரநூத்தம்பது இல்லாட்டி முந்நூறுரூவா வரும். கொண்டா மேலு, நல்ல மேலு தான். ஏன் வாங்குறேன்னு தெரியல, நல்ல தரமான மேலு தான். ஏன்னா இன்றைக்கி ஒரு பையன் கேட்டு போயிருக்கான் அதுக்கு, சரியா? இந்த மேல் வந்து ஒரு பையன் கேட்டு போயிருக்கான், அநேகமாக கொடுத்துருவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க. நீங்கள் நம்மளாலும் சரி நம்மளாட்டும் சரி, இதுக்கே அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. ஸோ வீடியோ பார்க்குற ஏதாச்சும் விருப்பம் இல்லை கண்ட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேணும்னா வேணும்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய டைம் பாஸ் கேட்குறாங்க, விட்டுறாங்க, சரியா? இது கொண்ட மேலே, இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே மேலே தான். இது மேலே, இது மேலே, இது மேலே, இது மூணுமே கொடுக்குறது தான், சரிங்களா? இது வந்து சளி இருக்குது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சளி இருக்குது. இல்லை என்னால் குணப்படுத்த முடியும், நான் சளிக்கு மருந்து கொடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் வந்து ச என்கிட்ட மருந்து கிடையாது, சரியா? என்கிட்ட மருந்து கிடையாது, அதனால் நான் கொடுக்குற நல்ல கலரு இரநூத்தம்பது ரூபா வரும், வேணும்னா எடுத்துக்கங்க. அதே மாதிரி இது பீஸ் இரநூறுவா வரும், கொண்ட மே சாரி சாதா மேல், சரியா? அவ்வளோதான் ப்ரோ. பாக்கி எல்லா புறாவும் கொடுத்துட்டு ரெண்டு புறா கிடையாது. ஸோ விருப்பம் உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இது மூணு தான் சேலுக்கு. அந்த கொண்ட அந்த ஒரு பையன் கேட்டிருக்கான், சரிங்களா? Okay, thank you, thank you so much.